வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ளே ரெண்டு குரல் கேட்கும் இல்லையா?
ஆமா, எப்பவுமே.
ஒன்னு வந்து ஒரு விஷயத்த முழுசா நம்ப சொல்லும், அதுல அப்படியே மூழ்கி போக சொல்லும்.
ம்
இன்னொன்னு அதே விஷயத்த சந்தேகப்படும். இதெல்லாம் உண்மையா, இது சரிதானா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்.
கரெக்ட். ஒரு உள் போராட்டம் மாதிரி.
அதேதான். இந்த உள் போராட்டத்தை நாம எப்படி பாக்குறது, இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா ஆராய போறோம். ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து முப்பத்தி ஆறாவது ஆடியோவை நாம எடுத்திருக்கோம்.
ஆமா, அதுல ஒரு கேட்பவர் கேட்ட சில கேள்விகளும் அதுக்கு ஓஷோ தந்த பதில்களும் தான் நம்மளோட இந்த கலந்துரையாடலுக்கு ஆதாரம்.
சரி,
முக்கியமா மனித மனசோட இந்த இரட்டைத்தன்மை, அதாவது துவந்துவம் பத்தி ஓஷோ என்ன சொல்றார், அப்புறம் நம்பிக்கைக்கும் சந்தேகத்துக்கும் நடக்கிற இந்த யுத்தம்.
அது எப்படி ஜெயிக்கிறதுனு.
ஆமா. அப்புறம் உலக வாழ்க்கையோட அர்த்தமின்மையை உணரும்போது அடுத்து என்ன செய்யணும், இப்படிப்பட்ட சில முக்கியமான கேள்விகளுக்கு ஓஷோவின் பார்வைகளை நம்ம சேர்ந்து அலச போறோம்.
ரொம்ப அருமை. அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் கேக்குறார், ஏன் ஆளுமையில ரெண்டு பகுதி இருக்கு?
ம்
ஒன்னு தினமும் உங்களை சாஷ்டாங்கமா வணங்குது, அதுல சந்தோஷப்படுது. இன்னொன்னு தினமும் கேக்குது, இவர் கடவுள்தான் உனக்கு எப்படி தெரியும்? இது ரெண்டுமே என் அகங்காரத்தோட பகுதிகளா? இதான் கேள்வி.
இதுல இருக்கிற முரண்பாடு தான் ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஆமா, ஒரு பக்கம் பக்தி, மறுபக்கம் சந்தேகம். ஓஷோ இதை எப்படி அணுகிறார்?
ஓஷோவோட பதில் ரொம்ப நேரடியானது. அவர் சொல்றாரு, இது அகங்காரத்தோட விளையாட்டு இல்ல.
அப்போ
இது மனசோட இயல்பே அதுதான். மனம் இருக்கிற வரைக்கும் இந்த இரட்டை நிலையும் இருக்கும். அன்புன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு பின்னாடியே வெறுப்பும் ஒளிஞ்சிட்டு இருக்கும்.
ஓ
பக்தி, அதாவது ஸ்ரத்தா வளர வளர கூடவே அவநம்பிக்கை, அஸ்ரத்தாவும் வளரும். இது ரெண்டும் ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி.
ம் அப்போ பக்திய மட்டும் வச்சுக்கிட்டு சந்தேகத்தை தூக்கி போட முடியாதா? அதுதானே எல்லாரும் முயற்சி பண்றாங்க.
நல்ல கேள்வி. ஆனா ஓஷோ சொல்றார், அது சாத்தியம் இல்ல. ஏன்னா நீங்க அன்பால நிரம்பி இருக்கும்போது வெறுப்ப மறந்துடுறீங்க.
சரி,
வெறுப்பால நிரம்பி இருக்கும்போது அன்பை மறந்துடுறீங்க. ஆனா ரெண்டுமே உங்களுக்குள்ளதான் இருக்கு.
அப்போ என்னதான் தீர்வு?
இந்த ரெண்டு குணங்களையும் ஒரே நேரத்துல பாக்குற திறனை நீங்க வளர்த்துக்கணும். ரெண்டுல இருந்தும் நீங்க விடுபட்டுடுவீங்க. இதை தான் அவர் சாட்சி பாவோன்னு சொல்றார்.
விட்னஸிங்.
ஆமா, சும்மா கவனிக்கிறது.
இது கேட்க கொஞ்சம் தத்வார்த்தமா இருக்கே, இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
நிச்சயமா. புத்தர்கள் மாதிரியான ஞானிகளோட அன்பை அவர் உதாரணம் காட்டுறார். அவங்களோட அன்பு ரொம்ப குளிர்ச்சியா அமைதியா இருக்கும். அதுல நாம எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு பேரார்வமோ உணர்ச்சி வேகமோ இருக்காது.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த பேரார்வம் இருந்தா அதுக்கு எதிரான வெறுப்பும் அங்கே இருக்கணும். அந்த ரெண்டுமே இல்லாத ஒரு சமநிலை தான் அது. அதனால தான் அதை அன்புன்னு சொல்றதை விட கருணைன்னு சொல்றது சரியான வார்த்தைன்னு சொல்றார்.
கருணை.
கருணா.
ஆமா, புயல் அடிச்சு ஓஞ்ச கடலை போல ஒரு அமைதி.
ஆஹா, இது ஒரு முற்றிலும் புதிய பார்வை. அப்போ நமக்குள்ள இந்த மாதிரி பக்தி, சந்தேகம்னு போராட்டம் நடந்தா அத பார்த்து நாம பயப்பட தேவையில்ல.
துளியும் தேவையில்ல.
எனக்கேடோ கோளாறுன்னு நினைக்க வேண்டியதில்ல. இது மனசோட இயல்புன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும், அப்படிதானே?
மிகச்சரியாக. உங்கள் எதிரிக்குள்ளேயே ஒரு நண்பன் ஒளிஞ்சிருக்கான், நண்பனுக்குள்ளேயும் ஒரு எதிரி இருக்கான்.
ஆமா.
இந்த ரெண்டு பக்கத்தையும் தாண்டி போற ஒரு நிலை இருக்கு. அதை தான் நிர்த்வந்த தஷா, அதாவது இரட்டை நிலை இல்லாத ஒரு இடம்னு சொல்ற. அந்த இடத்துல தான் உண்மையை உணர முடியும்.
சரி, அப்போ அந்த கேள்வியோட அடுத்த பகுதிக்கு வருவோம். நான் வணங்குற நபர் கடவுளா இல்லையா? இதுக்கு ஓஷோ என்ன பதில் சொல்றார்? ஏன்னா இதுதான் பல பேரோட அடிப்படை கேள்வியா இருக்கு.
ஓஷோ அந்த கேள்வியையே ஒரு சாக்கு போக்கு நிராகரிக்கிறார்.
அப்படியா?
ஆமா, அவர் கேக்குறார், சரி அவர் கடவுள்னே வச்சுக்குவோம், அதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது?
ம்.
இல்ல அவர் கடவுள் இல்லைன்னே வச்சுக்குவோம், அதனால உங்களுக்கு என்ன நஷ்டம்? உண்மையான கேள்வி நீங்க மாற தயாரா இல்லையா என்பதுதான்.
ஒரு நிமிஷம். ஓஷோ அந்த கேள்வியே தேவையில்லாததுன்னு சொல்றார்னா அப்புறம் எதுக்கு நம்பிக்கைங்கிற விஷயத்த உள்ள கொண்டு வரார்? நம்பிக்கையே இல்லாம சந்தேகத்தை விட்டுற முடியாதா?
ம், அருமையான கேள்வி. இங்கதான் ஓஷோவோட மிக முக்கியமான ஓமை வருது.
சொல்லுங்க.
இரண்டு முட்கள். அவர் சொல்றார், சந்தேகம் உங்க கால்ல குத்துன ஒரு முள்ளு மாதிரி.
சரி.
அது வலிக்குது, உங்களை நடக்க விடாம தடுக்குது. அந்த முள்ளை எடுக்க நீங்க இன்னொரு முள்ளை பயன்படுத்துறீங்க. அந்த இரண்டாவது முள்ளு தான் நம்பிக்கை.
ஆஹா, இப்பதான் புரியுது. அப்போ நம்பிக்கைங்கிறது ஒரு கருவி, ஒரு மருந்து மாதிரி.
அதேதான்.
வியாதி குணமானதும் தூக்கி போட்டுடணும், அத வாழ்க்கை முழுக்க கூடவே வச்சுக்க கூடாதுங்கிறதான் கருத்து.
மிகச்சரியா சொன்னீங்க.
இது எவ்ளோ ஆழமான பார்வை. முள்ளை எடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது முள்ளைய நம்ம பூஜை அறையில வச்சு கும்பிடுவோம் இல்லல்ல, ரெண்டையுமே தூக்கி எறிஞ்சிடணும்.
அதேதான். சந்தேகங்கிற முள்ளை எடுத்ததுக்கு அப்புறம் நம்பிக்கைங்கிற முள்ளையும் தூக்கி எறிஞ்சிடணும். இல்லனா அதுவே ஒரு புது பந்தமா மாறிடும்.
ஒரு பந்தனமாக.
ஆமா, கிணத்துல இருந்து தப்பிச்சு குழியில விழுந்த கதையாயிடும். இத விளக்க அவர் இன்னொரு உருமுகத்தையும் பயன்படுத்துறார்.
என்னது?
ஆற்றை கடந்த படகு நாவ். சில பேர் தங்களை கரை சேர்த்த படக நன்றி கடன்னு சொல்லி தலையிலேயே சுமந்துகிட்டு திரிவாங்களாம்.
ஹஹா, ஆமா.
படகோட தேவை ஆற்றை கடக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது ஒரு சுமைதான்.
நம்ம வாழ்க்கையில இப்படி எத்தனையோ இரண்டாவது முட்கள், தலையில சுமக்கிற படகுகள் இருக்கும் இல்லையா?
நிறைய.
ஒரு பிரச்சனைய சரி செய்ய நாம பயன்படுத்துற ஒரு தீர்வு காலப்போக்குல அதுவே ஒரு பிரச்சனையா மாறிடக்கூடாதுன்னு சொல்றார்.
ஆமா, சந்தேகம் நம்பிக்கை ரெண்டுக்குமே நாம அடிமையாகிடக் கூடாதுங்கிறது தான் மைய கருத்து. பிடிமானமே சம்சாரம்.
பிடிமானமே சம்சாரம்.
அது சந்தேகத்தோட பிடிமானமா இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட பிடிமானமா இருந்தாலும் சரி, ரெண்டையும் விடுறது தான் ஆன்மீகம்.
இந்த பிடிமானத்தை விடுறதுங்கிற விஷயம் அடுத்த கேள்விக்கு ரொம்ப அழகா பொருந்துது.
ஒருத்தர் ஓஷோ சொன்ன மீனுக்கு கூட தூண்டல்ல இருக்கிற ஆபத்து புரியுது, ஆனா மனிதனுக்கு புரியலையேங்கிற வார்த்தையால ரொம்ப பாதிக்கப்பட்டதா சொல்றார்.
ம்.
தன்னோட வாழ்க்கையே ஒரு செக்கு மாடு மாதிரி, கோலூக்கா பயல், அர்த்தமில்லாம ஒரே வட்டத்துல சுத்திட்டு இருக்கிறதா உணர்றதா சொல்றாரு. இந்த உணர்வு வரும்போது பயமா தானே இருக்கும்?
நிச்சயமா பயம், பதற்றம் எல்லாம் வரும்.
ஆமா, நம்ம வாழ்க்கை வீணா போச்சோன்னு ஒரு பதற்றம் வருமே.
வரும். ஆனா ஓஷோ அந்த உணர்தல ஒரு மிகப்பெரிய புரட்சி, ஒரு கிராந்திங்கிறாரு. நான் வாழ்ற வாழ்க்கை பயனற்றது அப்படின்னு ஒருத்தர் உணர்ற அந்த க்ஷணம், அதுதான் உண்மையான பயணத்தோட தொடக்கம்.
பயணத்தோட தொடக்கமா?
ஆமா. ஏன்னா ஒரு விஷயம் பயனற்றதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாரும் அதை தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. அது பயனுள்ளதுங்கிற ஒரு மாயையில தான் நாம அதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆனா இந்த உண்மையை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இத்தனை நாள் ஓடின ஓட்டமெல்லாம் வீணா நினைக்கும் போது மனசு இன்னும் வேகமா ஓடதானே சொல்லும்.
சொல்லும்.
நான் சரியா ஓடல, இன்னும் வேகமா ஓடி இருக்கணும்னு நினைக்க தோணுமே.
அதுதான் நாம செய்யற மிகப்பெரிய தவறுன்னு ஓஷோ சுட்டி காட்டுறார். இந்த உண்மையை உணரும்போது அகங்காரம் உடையுது. அப்போ ஒரு விதமான பதற்றம், ஒரு கபராகட் பிடிக்கும்.
ஆமா.
அந்த பதற்றத்துல நாம இன்னும் வேகமா ஓட ஆரம்பிப்போம். ஆனா ஓஷோவோட தீர்வு ரொம்ப எளிமையானது.
என்னது?
ஓடுவதை நிறுத்துங்கள், உட்கார்ந்து யோசிங்க. இந்த நிறுத்தல் தான் தியானம், தியான்.
இத விளக்க ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட் கதையை அவர் சொல்றாரு இல்லையா? அது ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆலிஸ் ஒரு மரத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பா. ஆனா மரம் அவளை விட்டு விலகி போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ ராணி சொல்லுவா, இங்க நீ ஒரே இடத்துல இருக்கணும்னாலே வேகமா ஓடிக்கிட்டே இருக்கணும்னு.
ம்.
நம்ம கார்ப்பரேட் வாழ்க்கை, சோஷியல் மீடியா எல்லாமே இந்த ஓட்டம் தானே.
சரியான ஒப்பீடு.
ஓடிக்கிட்டே இருக்கோம், ஆனா எங்கேயும் போய் சேர்றதில்ல.
மிகச்சரி. சேர வேண்டிய இடம் வெளியில இல்ல, உள்ளே இருக்குன்னு ஓஷோ சொல்றார். எப்போ உங்க வெளிப்புற ஓட்டமெல்லாம் தோத்து போகுதோ அப்பதான் உள்நோக்கின யானத்துக்கான கதவு திறக்குது.
ஆஹா.
அவர் சொல்றார், பாஹர் கா ஹார் ஜானா he தோ பீத்தர் கே கியான் கா ஆதார் பனா. அதாவது வெளிப்புற தோல்விதான் உள்ஞானத்தின் அடிப்படையாக அமையுது.
அப்ப அந்த தோல்விய கண்டு பயப்பட வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம். அந்த பயனற்ற தன்மையை உணர்ற தருணத்தை கண்டு பயப்பட வேண்டாம். அதுதான் உள்நோக்கிய பயணத்துக்கான நுழைவாயில். அந்த நேரத்துல ஒரு குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம்னு அவர் குறிப்பிடுறார்.
ஏன்?
ஏன்னா வாழ்க்கை இருண்டு போன மாதிரி உணரும்போது கவலைப்படாத, விடியல் பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு கை தேவைப்படும்.
சரி.
அப்போ ஓடுறத நிறுத்திட்டு உள்ள பார்க்க ஆரம்பிச்சா அங்க என்ன இருக்கு? அத வார்த்தைகளால சொல்ல முடியுமா? இதுதான் நிகழ்ச்சியோட இறுதிப் பகுதிக்கு நம்ம கூட்டிட்டு போகுது. மூன்றாவது கேள்வி.
ம்.
வெளிப்படுத்தப்படும் அனைத்தும் வரையறைக்கு உட்பட்டதுதானா?
ஓஷோவோட பதில் ஆம், நிச்சயமாக. வெளிப்படுத்தப்பட்டது, அதாவது பிரகட், எல்லாமே எல்லையுடையதுதான்.
அப்போ எல்லையற்றது?
வெளிப்படுத்தப்படாதது அப்ரகட், எல்லையற்றது. ஒரு கவிதைக்கு எல்லை உண்டு, ஆனா கவிஞனுக்கு இல்ல. ஓவியத்துக்கு எல்லை உண்டு, ஓவியனுக்கு இல்ல.
படைப்புக்கு எல்லையுண்டு, ஆனா படைப்பாளிக்கு இல்லை.
புரியுது.
அதேதான்.
அப்போ ஒரு சந்தேகம் வருது. எதுக்கு இத்தனை பேச்சு? புத்தர், ஓஷோ மாதிரி ஆட்கள் ஏன் ஆயிரக்கணக்கான சொற்பொழிவுகள் ஆற்றணும்? உண்மையே மௌனம்தான்னா பேசாம இருந்திருக்கலாமே. இது ஒரு நியாயமான சந்தேகம்தானே?
நிச்சயமா. இதுக்கு ஓஷோ ரொம்ப அழகான ரெண்டு உதாரணங்கள் சொல்றார்.
ஓ.
முதல் உதாரணம் புத்தரை வச்சது.
ஓ.
புத்தர் ஒரு தடவை அவரோட சீடன் ஆனந்தனோட ஒரு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்காரு.
சரி.
அப்போ கீழே இருந்து ஒரு கைப்பிடி காய்ஞ்ச இலைகளை அள்ளி ஆனந்தன் கிட்ட கேக்குறாரு, ஆனந்தா, என் கையில இருக்கிற இலைகள் அதிகமா இல்ல இந்த காட்டுல இருக்கிற இலைகள் அதிகமா?
அதுக்கு ஆனந்தன், புத்தரே, இது என்ன கேள்வி? உங்க கையில இருக்கிறது சொற்பம், இந்த காட்டுல இருக்கிறது கணக்கில்லாதது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா. அப்போ புத்தர் சொல்றார், அது மாதிரி தான் நான் உங்களுக்கு சொன்னது இந்த கைப்பிடி இலைகளை போன்றது. நான் சொல்லாதது, சொல்ல முடியாதது இந்த காட்டில் உள்ள அத்தனை இலைகளையும் போன்றது.
ஆக வார்த்தைகள் எப்பவுமே குறைவானதுதான்.
ஆமா.
சரி, இது முதல் உதாரணம். அப்ப அந்த வார்த்தைகளோட பயன் என்ன? எதுக்கு அந்த ஒரு கைப்பிடி இலையாவது அவர் சொல்லணும்?
அதுக்கு தான் ரெண்டாவது உதாரணம். ஓஷோ சொல்றார், ஒரு கரும்பலகையில நாம ஒரு வெள்ளை நிற கோட்டை வரையணும்னு வச்சுக்குவோம்.
ம்.
அந்த வெள்ளை கோடு தான் மௌனம் அல்லது உண்மை. அந்த கோடு தெளிவா தெரியணும்னா அதுக்கு ஒரு பின்னணி வேணும். அந்த கரும்பலகை தான் வார்த்தைகள்.
அப்படியா? அப்போ நாம அவங்க வார்த்தைகளை கேட்க கூடாது, வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற மௌனத்தை கவனிக்கணும்னு சொல்றீங்களா?
கரெக்ட்.
கரும்பலகைய இல்ல, அதுல வரைஞ்சிருக்கிற வெள்ளைக்கோட்டை பார்க்கணும்னு சொல்றாரு. இது ரொம்ப ஆழமா இருக்கே.
அதேதான். அவர் சொல்றார், நான் பேசும் வார்த்தைகளுக்கிடையில் உள்ள மௌனத்தை கவனியுங்கள். விரல் நிலவை காட்டுகிறது, விரலிலேயே நின்று விடாதீர்கள்.
ஆமா, அவர் பேசும் வார்த்தைகளை ஒரு கொள்கலனா பார்க்க சொல்றார். அந்த வார்த்தைகளுக்குள் இருக்கும் மௌனம், அந்த சூனியம்தான் உண்மையான மருந்து. என் வார்த்தைகளை உங்கள் தர்க்கத்தோடு மோத விடாதீர்கள். நீங்கள் சற்று ஒதுங்கி நில்லுங்கள், அப்போதுதான் நான் சொல்ல வருவது நேராக உங்கள் இதயத்திற்குள் நுழைய முடியும் என்கிறார்.
அருமை. அப்போ இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல, மனசுங்கிறது இயல்பாகவே இரட்டைத்தன்மை கொண்டது.
ஆமா, பக்தி, சந்தேகம், அன்பு, வெறுப்புன்னு அது ஜோடியாதான் இயங்கும்.
அத ஒரு சாட்சியா நின்னு பார்க்கறது தான் தீர்வு. அடுத்ததா, சந்தேகங்கிற முள்ளை எடுக்க நாம பயன்படுத்துற இன்னொரு முள்ளு தான் நம்பிக்கை.
வேலை முடிஞ்சதும் ரெண்டு முட்களையுமே தூக்கி எறிஞ்சிடணும்.
சரி, ரெண்டுல எதன் மீதும் பிடிமானம் இருக்கக்கூடாது.
மூணாவதா,
நம்ம உலக வாழ்க்கை பயனற்றதுன்னு உணர்றது ஒரு தோல்வி இல்ல, அது ஒரு புரட்சி.
உண்மையான ஆன்மீக பயணத்தோட ஆரம்பமே அந்த புள்ளியில தான் இருக்கு. அந்த நேரத்துல இன்னும் வேகமா ஓடாம ஓட்டத்தை நிறுத்துறது தான் தியானம்.
இறுதியா, வார்த்தைகள் எல்லையற்ற ஒன்றை சுட்டிக்காட்டும் எல்லையுடைய கருவிகள் மட்டுமே.
ஆமா, மௌனம் என்ற வெள்ளை கோட்டை தெளிவா காட்டுவதற்காக பயன்படுத்தப்படுற கரும்பலகை தான் வார்த்தைகள்.
ஆக இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுது? வாழ்க்கையில நம்பிக்கை அல்லது சந்தேகம், வெற்றி அல்லது தோல்வின்னு ஏதாவது ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பதிலா,
இந்த முழு நாடகத்தையும் ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க இது உங்களை அழைக்குது.
ஆமா,
ஓஷோவோட பார்வையில உள்நோக்கிய பயணம்ங்கிறது நீங்க முயற்சி செஞ்சு போறதில்ல. நீங்க வெளிப்புறமா ஓடுற எல்லா முயற்சிகளும் தோத்து போகும்போது நீங்க இயல்பாகவே உள்நோக்கி ஈர்க்கப்படுறீங்க.
ஒரு ஈர்ப்பு விசை மாதிரி.
ஆமா, அந்த ஈர்ப்பு விசைக்கு உங்களை ஒப்படைக்கிறது தான் ஒரே வழி.
இந்த ஆய்வை ஒரு கேள்வியுடன் முடிப்போம். ஓஷோ சொல்ற மாதிரி வெளிப்புற ஓட்டத்தை நிறுத்தும் போதுதான் உள்நோக்கிய ஈர்ப்பு வேலை செய்யுது. இத கருத்தில் கொண்டு இத சிந்தித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க விடாம ஓடிக்கிட்டு இருக்கிற எந்த வெளிப்புற ஓட்டத்தை கொஞ்ச நேரம் நிறுத்துனா அந்த உள்நோக்கிய ஈர்ப்பு விசைய உங்களால உணர முடியும்னு நினைக்கிறீங்க?